இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைக்கு வவுனியாவிலே எங்களுடைய கட்சி பணிமனையிலே காலை 10 மணியிலிருந்து தற்போது 6 மணி ஆகிறது. இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன. காலையிலே நாங்கள் கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற வழக்கு சம்பந்தமாக நீண்ட நேரமாக ஆராய்ந்திருக்கிறோம். இதனை மிக விரைவாக முடிப்பதற்குரிய உபாயங்கள் என்ன என்பது பற்றி ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் மத்திய செயற்குழு மட்டத்திலேயும் அரசியல் குழு மட்டத்திலேயும் சட்டத்தரணிகள் மட்டத்திலேயும் நிகழ்ந்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே வழக்காளி கோரிய பிரதான நிவாரணங்களை வழங்குவதென்று மாவட்ட நீதிமன்றத்திலேயே பல தடவைகள் நாங்கள் சொல்லிவிட்டோம். கடந்த தவணைக்கு முதல் தவணை ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் எங்களுடைய எதிர்ப்பில்லாமல் நாங்கள் கொடுக்க அனுமதித்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே பொதுச்சபை உடைய சேர்மானம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது ஒரு இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே எத்தனை தொகுதி கிளைகள் 3 அல்லது 4 என்பதை பொறுத்து 156 அல்லது 161 பேர் பொதுச்சபை உறுப்பினர்கள் என்று இணங்கப்பட்டிருக்கிறது யாப்பின் அடிப்படையிலே. ஆகவே அந்த மாதிரியான ஒரு பொதுச்சபையை கூட்டி நாங்கள் சில முன்னெடுப்புகளை செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம். முழு விவரங்களும் சொல்லப்படாவிட்டாலும் வழக்கிலே வருகிற அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு முன்னதாக நடக்கப்படுகிற கலந்துரையாடலிலே அநேகமாக எங்களுடைய இணக்கப்பாட்டை வழக்காளி தரப்போடும் நாங்கள் இணங்கி தீர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக மதிய வேளையிலே நாங்கள் எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கலந்துரையாடியிருக்கிறோம். இதிலே பிரதான வேட்பாளர்களாக இன்றைக்கு கருதப்படுகிற 3 பேர், அதிலே இருவர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பணிமனைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவும், தேசிய மக்கள் சக்தி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவும் பேசியிருக்கிறார்கள். எங்களோடு பேசிய உடனேயே ஊடகவியலாளர்களுக்கும் அவர்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
கடந்த வாரம் இப்பொழுது சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்திருக்கிற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களுடைய கட்சித் தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜாவை யாழ்ப்பாணத்திலேயே சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கு முன்னதாக என்னோடு பேசினதையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் ஒரு பத்திரத்தையும் கையளித்திருக்கிறார். ஆனால் எங்களுடைய பெரும்பான்மையான கருத்து இதிலே இதுவரைக்கும் இவர்கள் எவரும் முன்வைத்த கருத்துக்கள் எங்களுடைய அரசியல் அபிலாஷையை எட்டுகிறதாக இல்லை என்பதுதான். அதை நாங்கள் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நேற்று முன்தினம் திரு நாமல் ராஜபக்சவும் என்னுடைய வீட்டுக்கு வந்து எங்களுடைய கட்சியோடு கலந்துரையாடுவதற்கு தனக்கு நேரம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நாங்கள் அதை பற்றி ஆராய்ந்து அவரை சந்திக்க வேண்டுமானால் சந்திப்போம். எவரையும் நாங்கள் சந்திப்பதற்கு பின்னிற்கவில்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம். இன்றைக்கு இது சம்பந்தமாக இறுதியாக நாங்கள் எடுத்த முடிவும் அப்படியானதாக இருக்கிறது. அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது, தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவது. சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம். இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை. கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது. தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது. இதற்கு முன்னரும் இரண்டு கூட்டங்களிலே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். கடந்த கூட்டத்திலே திரு அரியநேத்திரனும் சமூகமாயிருந்தார். நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை, ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் அவற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானங்கள்.
குறிப்பா இந்த ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுக்கிறீர்களா உங்களுடைய தீர்மானத்திற்கு அவர்கள் இணங்கி வருவதற்கான?
அவர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிற செய்தி, உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே என்ன சொல்லுகிறீர்கள் என்று பார்க்க போகிறோம் என்று. அதுக்கு காரணம் இதுதான். எங்களோடு அவர்கள் உடன்பாட்டுக்கு வருகிறது ஒரு பக்கம் இருக்க, முழு நாட்டுக்கும் அவர்கள் எதை சொல்ல துணிகிறார்கள் என்பது நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஆகவே அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே
800.
அது சரி, சிங்கள மக்களுக்கு விசேஷமாக எதை செய்வோம் என்று அவர்கள் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். ஆகையால் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வருகிற போது நாங்கள் அதையும் பார்த்துத்தான், எங்களுக்கு சொல்லுகிறது மட்டுமல்ல, வெளிப்படையாக அவர்கள் என்னத்தை சொல்லுகிறார்கள் என்பதை பார்த்து, அதே வேளையிலே நான் இப்பொழுது சுருக்கமாக எங்களுடைய அரசியல் எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தேன். நாங்களும் தலைவர் எனக்கு ஞாபகப்படுத்துகிறார், நாங்களும் எழுத்திலே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக ஒரு அறிக்கையாக வெளியிடுவோம். எங்களுடைய மக்களுக்கு வழிகாட்டலாக, எங்களுடைய மக்களுடைய அரசியல் தலைமைத்துவம் வகிக்கிற கட்சி என்று கூட நாங்கள் எங்களை சொல்லலாம். மற்றவர்கள் அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவார்கள் நான் நினைக்கவில்லை. அப்படியான பொறுப்பை நாங்கள் உதாசீனம் செய்யாமல் மக்களுக்கு வழிகாட்டலாக நாங்களும் ஒரு வழிகாட்டல் அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி தேர்தல் சமயத்திலே நாங்கள் வெளியிடுவோம். ஆனால் தற்போதைக்கு எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இதுதான் என்பதை அனைத்து வேட்பாளர்களுக்கும் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஏனென்றால் இதற்கு அவர்களுடைய மாறுதரம் என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
உங்களுடைய கட்சிக்குள்ளேயே பொது வேட்பாளருக்கு ஆதரவாக, தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக இதே நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கு. ஏன்னா உங்களுடைய கட்சி
இல்லை, கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் ஒரு ஜனநாயக கட்சி என்ற ரீதியிலே எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் இடமளிப்போம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் ஒரு முடிவொன்று எடுத்த பிறகு அந்த முடிவோடு இணங்கி அனைவரும் செயற்படுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம்.
සිංහලෙන්.